அடி மேல் அடி. ரவி மோகனுக்கு வந்த அடுத்த பிரச்சனை! நீதிமன்றத்தில் கொடுத்த அதிரடி தீர்ப்பு! நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் திரையுலகில் நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டு இயங்கி வருபவர் Ravi Mohan. இவர் தனது தயாரிப்பு நிறுவனமான Ravi Mohan ஸ்டுடியோஸ் சார்பில் தயாரித்து நடிகர் சந்தானத்தின் டிக்கிலோனா திரைப்படத்தை இயக்கிய கார்த்திக் யோகி இயக்கத்தில் உருவாகி வரும் புதிய திரைப்படத்திற்கு ப்ரோ கோட் என்ற பெயர் வைக்கப்பட்ட நிலையில் அந்த தலைப்பை பயன்படுத்த டெல்லி உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது திரையுலகிலும் வணிக சட்ட வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Ravi Mohan கார்த்திக் யோகி இயக்கத்தில் உருவாகும் இந்த புதிய படத்தை ப்ரோ கோட் என்ற பெயருடன் ஆரம்பத்தில் அறிவித்தார். இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, ஸ்ரத்தா ஸ்ரீநாத், மாளவிகா மனோஜ், ஸ்ரீ கௌரி பிரியா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்த படத்திற்கான புகைப்படங்கள் மற்றும் ப்ரோமோ வீடியோ இணையத்தில் பலருடைய கவனத்தை பெற்றது. இந்த படத்திற்கான புகைப்படங்கள் மற்றும் ப்ரொமோ வீடியோ இணையத்தில் பலருடைய கவனத்தை பெற்றது. இந்த பெயரில் இந்தியாவில் பிரபலமான மதுபான தயாரித்து வரும் இண்டோ ஸ்பிரிட் பிவரேஜஸ் என்ற நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. ப்ரோ கோட் என்பது தங்களுடைய பதிவு செய்யப்பட்ட வணிக சின்னம் என்றும் இதே பெயரை திரைப்படத்தின் தலைப்பாக பயன்படுத்துவது நுகர்வோருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் இது தங்களது வர்த்தக உரிமைகளை மீறுவதாகவும் நிறுவனம் வாதிட்டது. இந்த வழக்கை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் ப்ரோ கோட் என்ற தலைப்பை படத்திற்கு பயன்படுத்த Ravi Mohan ஸ்டுடியோஸுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. வர்த்தக முத்திரை விதிமீறலை கருத்தில் கொண்டு திரைப்படத்தின் விளம்பரம் மற்றும் வெளியீட்டிற்கு இந்த தலைப்பை பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. பிரபலமான ஒரு வணிக பெயரையோ வணிக சின்னத்தையோ திரைப்படத்திற்கு பயன்படுத்துவது சட்ட சிக்கலை ஏற்படுத்தும் என்பது புதிதல்ல. ஏற்கனவே விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாகிய படத்துக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற டைட்டில் வைக்கப்படக்கூடாது என வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த தலைப்பு சற்றே மாற்றியமைக்கப்பட்டு LIK என்று மாற்றப்பட்டது. அதேபோல நடிகர் ரவி மோகனின் இந்த படத்துக்கும் தலைப்பு சற்றே மாற்றியமைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது Ravi Mohan ஸ்டுடியோஸ் நிறுவனம் இந்த தடை குறித்து 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை டிசம்பர் 23ஆம் தேதிக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. நடிகர் Ravi Mohan தற்போது பராசக்தி மற்றும் கராத்தே பாபு ஆகிய திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.